ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கீதையில் கூறிய 8 குறிப்புகள். இதை கடைபிடித்தாலே யாராலும் நம்மை வெல்ல முடியாது. குருஷேத்திர போர் நடக்கும்போது இந்த போர் இப்போது தேவைதானா என்று சிந்தித்துக் கொண்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ண பரமாத்மா உரையாடிய உரையாடல்கள் பகவத்கீதை என்ற சக்தி வாய்ந்த புனிதமான நூல் உருவாக காரணமாக அமைந்தது. கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனிடம் கூறிய ஒவ்வொரு உரையாடலுக்கும் பின்னால் ஒளிந்திருக்கும் கருத்துக்கள் ஒவ்வொன்றும் இந்த கலியுக மக்களுக்கு பயன்படும் வகையில் உள்ளது. ஆச்சரியப்படத்தக்கதான வகையில் கிருஷ்ண பரமாத்மா கூறிய அந்த 8 குறிப்புகள் உங்களுக்கு புரிகிறதா என்று இந்த பதிவின் மூலம் பாருங்கள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. நிலையற்ற ஒன்றின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருந்தால் அதனால் கிடைக்கப் போவது என்னவோ ஏமாற்றம் மட்டும்தான். நித்திய ஜீவன், அதாவது உடலுக்குள் இருக்கும் ஆத்மாவை தவிர வேறு எதுவுமே இந்த உலகில் நிரந்தரம் இல்லை. எனவே நிரந்தரமற்ற உடலை கொண்டு எதையும் யோசிக்காமல் நிரந்தரமான உள்ளத்தை கொண்டு யோசிப்பதே நன்மையை கொடுக்கும். உண்மையான விடுதலை தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளில் இருந்து தட்டி கழித்து பயந்து ஓடுவதில் விடுதலை கிடைப்பதில்லை. எதற்காக இந்த பூமிக்கு வந்தோமோ, எதை நோக்கி பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோமோ அதை தயக்கம் இல்லாமல் தைரியமாக நிறைவேற்றுவதன் மூலமே நமக்கு உண்மையான விடுதலை கிடைக்கிறது. வெற்றியும் தோல்வியும் சமம். ஒரு செயலை செய்ய நினைத்துவிட்டால் அல்லது ஆரம்பித்து விட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அந்த செயலை முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கும் பொழுது அதில் தோல்வி அடைந்தால் கூட நமக்கு மன நிம்மதி முழுமையாக கிடைக்கிறது. அப்படி கிடைக்கக்கூடிய வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருத வேண்டும். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று புத்தர் கூறியது போல் அன்றே கிருஷ்ண பரமாத்மாவும் கூறியுள்ளார். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று உங்கள் ஆசைகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு ஆசைகளை குறைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி எனும் திறவுகோல் உங்களிடம் தானாகவே வந்து சேரும். சுயநலம் அகற்று. சுயநலம் என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவு என்னும் கண்ணாடி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி என்னும் தெளிவான உள்ளத்தை அடைய சுயநலம் என்னும் தூசிகளை அகற்றி தெளிவையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். நமது வாழ்வில் எந்த ஒரு விஷயத்திலும் ஏறக்குறைய இருக்கக்கூடாது, சமநிலையாக இருக்க வேண்டும். பசி, தூக்கம், துக்கம், உடல், இன்பம், துன்பம் எல்லாமே கூடவோ குறையவோ இல்லாமல் சரிசமமான அளவில் நாம் வைத்திருக்க வேண்டும். கோபத்தை தவிர். கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கி விடுகிறது. நிதானமாக யோசிக்கும் பொழுதுதான் நாம் செய்யும் செயலின் அர்த்தம் உண்டாகிறது. கோபத்துடன் செய்யும் எந்த ஒரு செயலும் பயனற்று போகிறது. மிகப்பெரிய பலவானையும் பலமிழக்கச் செய்யும் இந்த கோபத்தை தவிர்ப்பது நல்லது.
நான் உங்களுக்குள் இருக்கிறேன் என்றும் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள் என்றும் கூறுகிறார். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைத்து போராடாத பொழுது அந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது போல இறைவன் ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்து இருக்கிறார். இறைவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். பகவத்கீதையின் இந்த 8 பொன்மணிகளை வாழ்வில் கடைபிடித்து வந்தாலே எவரும் வெல்ல முடியாத அளவிற்கு உயரத்தை எட்டுவோம்.